காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 107. அனுபவ கனம். தலைமுறை தலைமுறையாக வந்த அனுபவ வெயிட் ஆச்சாரத்துக்குத்தான் இருக்கிறது. மரபு என்று ஒன்றை மதித்து அதன்படி செய்கிற போதுதான் நம் மனசை, இந்திரியங்களை, போக்குகளை, காரியங்களை ஒரு நெறியில் சீராக கட்டுப்படுத்தி கொண்டு வருகிற டிசிப்ளினும் ஏற்படுகிறது. இதுதான் மோட்ச துவாரத்துக்கு முதல் வாசலான சித்த சுத்தி என்பதை திறந்து விடுவது. நன்றாக ஸ்திரப்பட்டுவிட்ட எஸ்டாப்ளிஷ்டு ட்ரெடிஷன் மதிக்காமல், அதை நம்பாமல், அதில் ஏன் அது இப்படி இது இப்படி என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தால் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பதோடு முடிந்து போகிறதே தவிர, பதிலாக இப்போது இருக்கிற ஆச்சாரங்களை எடுத்துவிட்டதற்கு பதிலாக வெயிட் உள்ள டிசிப்ளின் எதையும் நிலைநாட்ட முடியவில்லை. காந்தி மாதிரி தன்னளவில் சுத்தராக இருந்து கொண்டு ஈஸ்வர பக்தியும் பண்ணிக்கொண்டு பழைய இந்திய வழக்கப்படியே எளிய வாழ்க்கை, தேக உழைப்பு இவற்றை மேற்கொண்டு இருந்தவர்களே பழைய ஆச்சாரங்களில் சிலவற்றை எடுத்துவிட்டு பழசில் மீதி சில ஒழுக்க கட்டுப்பாடுகளையும் புதிதாக தாங்களே பண்ணின சீர்திருத்த கோட்பாடுகளையும் கலந்து தங்கள் ஆசிரமங்களில் ஏற்பாடு பண்ணி கண்குத்தி பாம்பாக நேராக தாங்களே நிர்வாகத்தை கவனித்து வரும்போது கூட ஒழுங்கு தப்பான காரியங்கள் நடந்து அதற்காக தாங்களே பகிரங்க கண்டனம் பண்ணி பட்டினி கிடக்கும்படியாக ஆகிறது.